அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ஜே ஹாட்டுக்கு வரவேற்கின்றேன். மருதம்பட்டை சூரணம் ரொம்ப எளிதில் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதற்கான பயன்கள் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வாங்கி பயன்படுத்தி ஒரு சில முக்கியமான வியாதிகள் நீங்கள் வெளியேற முடியும். அதில் மருதம்பட்டை சூரணம் எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஒன்று, பெண்களுக்கு உண்டாகும் கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், அதீதமான இரத்த உதிரப்போக்கு இருக்குது மாதவிடாய் நாட்கள் அப்படின்னா ம இந்த மருதம்பட்டை சூரணம் பயன்படுத்தலாம். கர்ப்பப்பை கட்டிகள் மற்றும் நீர்க்கட்டிகள் இருப்பவர்களும் மருதம்பட்டை சூரணம் பயன்படுத்தி பயன்பெற்றவர்கள் உண்டு. அதே மாதிரி இருதய சம்பந்தமான நோயாளிகளுக்கு நீங்கள் ஏற்கனவே வேறு ஏதாவது மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தீங்களா கூட ஹார்ட்டுக்கு கூட மருதம்பட்டை சூரணத்தை ஒரு துணை மருந்தாக, இயற்கை மருந்தாக நீங்கள் பேணி எடுத்துக்கொண்டு வரலாம். அதே மாதிரி குடல் கழிச்சல் அல்லது அதிகமாக மலம் கழிக்கிற பிரச்சனை இருப்பவர்களுக்கு குடல் பலத்தை அதிகரிப்பதற்கு மருதம்பட்டை சூரணம் பயன்படுத்தப்படுகின்றது. அதே போல இரத்த ஓட்டம் மற்றும் இரத்த நாளங்களில் ஏற்படக்கூடிய அடைப்பு மற்றும் இரத்த நாளங்கள், குறிப்பாக வெரிகோஸ் வெயின் இருப்பவர்கள் மருதம்பட்டை சூரணம் எடுத்துக்கொண்டு வரலாம். இந்த மாதிரியான முக்கியமான நோய்களுக்கு மருதம்பட்டை சூரணம் நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. தேவைப்பட்டால் பக்கத்தில் இருக்கிற உங்களுடைய சித்த ஆயுர்வேத மருத்துவரை கன்சல்ட் பண்ணி இதை வாங்கி கொள்ளலாம். இதை பற்றி தெரியணுன்றதுக்காக தான் அந்த பதிவு. எந்த அளவிற்கு எடுக்கலாம் அப்படின்னா, மருதம்பட்டை சூரணம் அப்படின்னே கடைகளில் கிடைக்குது. இது ஒரு மூன்று கிராம் அளவிற்கு உங்கள் மூன்று ஃபிங்கர் விரல் வச்சு எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு, அல்லது டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவிற்கு காலை இரவு ரெண்டு வேளையும் தேனில் பொடியாக குழைத்து அப்படியே உள்ளுக்கு சாப்பிட்லாம். அல்லது இதை கஷாயம் மட்டும் சாப்பிட்லாம். ஒரு முந்நூறு எம்எல் தண்ணியில் இதே அளவுக்கு சூரணம் போட்டு அது நல்லா மூன்றில் ஒரு பங்காக நல்லா சுண்டை காய்ச்சி அதை கஷாயமாகவும் காலை இரவு ரெண்டு வேளை பயன்படுத்திட்டு வரலாம். அல்லது பாலில் கலந்தும் மருதம்பட்டை சூரணம் பயன்படுத்தலாம். பன கற்கண்டுடன் கலந்து அரைத்து பொடித்த பனங்கற்குடன் சேர்ந்து மருதம்பட்டை சூரணம் பயன்படுத்தலாம். குறிப்பாக கர்ப்பப்பை அதிகமான உதிரப்போக்கு இருப்பவர்கள் பனங்கற்கண்டுடன் சேர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு இரண்டு மாதம் அளவிற்கு தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வரும்போது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதுக்கு பெருசாக சைடு எஃபெக்ட் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. இருதய பலவீனத்தை ஒழுங்கு செய்யக்கூடியது. ரொம்ப வீக் ஹார்ட்டடாக இருக்கிறோம், அதே மாதிரி அதிகமான பால்பிட்டேஷன் இருக்குது, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எனக்கு படபடப்பு பதட்டம் வந்துடும் அப்படின்னா மருதம்பட்டை சூரணம் ஒரு அருமையான ஒரு மருந்து. நீங்கள் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் ரெகுலராக எடுத்துகிட்டு வர்றது நல்லது. இந்த மருதம்பட்டை சூரணம் எடுக்கும் பொழுது ஒரு சில ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் அதை எடுக்கிறீங்கன்னா அந்த மூன்று மாதங்கள் ஒரு சில உணவு முறைகள் கட்டுப்பாட்டில் இருக்கணும். மருதம்பட்டை சூரணம் நம்ம எதுக்காக கொடுக்குறோம்? இரத்த நாளங்கள் சரியாவதற்கும், இரத்த ஓட்டம் மேம்படுத்துறதுக்கு, இருதய பலவீனத்திற்கு மற்றும் கர்ப்பப்பை பலவீனத்திற்கு கொடுக்குறோம். இந்த மாதிரியான உறுப்புகளுக்கு ஒவ்வாத உணவுகள்னு ஒரு சில உணவுகள் இருக்குது. அதில் குறிப்பாக அதீதமான கொழுப்பு மிக்க அசைவ உணவுகளை இந்த நாட்களில் தவிர்க்கணும். ரெண்டாவது, மைதா, ஒயிட் சுகர் மாதிரியான ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகளை இந்த நாட்களில் இந்த மருந்துகள் எடுக்கும் பொழுது தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மூன்றாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு, ரொம்ப துரிதமாக சமைக்கக்கூடிய உணவுகளை இந்த மாதிரியான இருதயத்துக்கான மருந்துகள் எடுக்கும் பொழுது தவிர்க்க வேண்டியது அவசியம். இந்த மாதிரி உணவுகளை தவிர்த்துட்டு நல்ல எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகளை உட்கொண்டு மருதம்பட்டை சூரணம் நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வேறு மருந்துகள் உங்கள் டாக்டர்கிட்ட எடுத்துகிட்டு இருந்தாலும் கூட அரை மணி நேர இடைவெளியில் இதையும் சேர்ந்து இன்டகிரேட்டடாக பயன்படுத்திட்டு வரலாம். இருதயம் மற்றும் கர்ப்பப்பைக்கு ஒரு அருமையான ஒரு மருந்து அப்படின்னா மருதம்பட்டை சூரணம். உங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள், சித்தா ஆயுர்வேத டாக்டர், அல்லது உங்களோட பக்கத்தில் இருக்கிற மெடிக்கல்ஸ், ஆயுஷ் மெடிக்கலை கன்சல்ட் பண்ணி நீங்கள் அவர்கள்ட்ட வாங்கி எடுத்துக்கொண்டு வரலாம். இது சம்மந்தமாக அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. அது அதுக்கான வீடியோவை அடுத்த பதிவில் பதிவிடலாம். நன்றி, வணக்கம்.